அனைவருக்கும் வணக்கம். ஸோ இதில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அக்டோபர் மாதம் வந்தாச்சு. tnpscயில் பார்த்தீங்கன்னா குரூப் 4க்கான result வந்து அக்டோபர் மாதம் வந்து கொடுக்குறதா சொல்லியிருந்தாங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நம்ம tnpsc aspirant எல்லாருமே சேர்ந்து எக்ஸ் தளத்தில் வந்து group 4 vacancy வந்து இன்க்ரீஸ் பண்ணணும்னு சொல்லி ட்ரெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா tnpsc தரப்புலையும் சரி அரசு தரப்புலையும் சரி நாங்கள் வேகன்சி வந்து இன்க்ரீஸ் பண்ணுறோம். அது அக்டோபர் வந்து செகண்ட் வீக் இல்லை தேர்ட் வீக் இந்த மாதிரி வந்து நாங்கள் உங்களுக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இந்து தமிழ் ஒரு செய்தி வந்திருக்கு. இதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா tnpscயில் மெம்பராக இருக்கக்கூடிய சார் ஒருத்தர் வந்து போஸ்ட் போட்டிருக்காரு. அதை என்ன குறிப்பிடுறாங்க அப்படின்னா, அக்டோபர் மாதம் result வந்துடும், ஓகே, இந்த வேகன்சி இன்க்ரீஸ் ஆகுது இல்லையா, அது கிட்டத்தட்ட அதாவது ஏறத்தாழ 10,000 பணியிடங்கள் வரலாம் என தகவல் அறிந்த வட்டாரங்கள் தெரிவித்தன அப்படின்னு மாதிரி போட்டிருக்காங்க. ஸோ துறை ரீதியான காலிப்பணிகள் வந்து tnpsc கிட்ட வந்து வந்துட்டு இருக்கிறதாகவும், result விடுறதுல இறுதிக்கட்ட பணிகள் வந்து நடைபெறதாகவும், result விடுறதுக்கு முன்னாடி கூட நாங்கள் வந்து வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணுவோம். ஸோ tnpsc அதிகாரி ஒருவர் தெரிவித்ததாக இந்த பத்திரிகையில் குறிப்பிட்டு கிட்டத்தட்ட ஒரு 10,000 வேகன்சியாவது வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏற்கனவே உங்களுக்கு தெரிஞ்சுதான் 6,720 வேகன்சி இருக்குது. அந்த 480 ஆட் பண்ணதுக்கப்புறம் 6,720ன் போது ஸோ result கொடுக்கும்பொழுது ஒரு 9,000 ப்ளஸ் அல்லது 10,000 ப்ளஸ் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்னும் ஒரு தோராயமாக ஒரு 3,000 வேகன்சி வந்து இன்க்ரீஸ் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி நம்ம எதிர்பார்க்குறோம். ஸோ பத்திரிகை செய்தியிலும் அதை வந்து கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நடந்து முடிந்த குரூப் 2 மற்றும் குரூப் 2A முதல்நிலை தேர்வுக்கான முடிவுகள் டிசம்பரில் வெளியாக உள்ளன. குரூப் 2 மற்றும் குரூப் 2A தேர்விலும் காலி பணியிடங்கள் எண்ணிக்கை அதிகரிக்கும் என தெரிகிறது. அந்த மாதிரி வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ group 4 மட்டும் இல்லை, குரூப் 2 2Aலுமே இன்க்ரீஸ் ஆக வாய்ப்பு இருக்கின்ற மாதிரி பத்திரிகை செய்தியில் குறிப்பிட்டிருக்காங்க. result கொடுப்பதில் இறுதிக்கட்ட பணிகள் வந்து நடக்கிறதாக வந்து இந்த செய்தி குறிப்பில் வந்து சொல்லியிருந்தாங்க. நான் முழுமையாக படித்தேன். இந்த ஆர்டிக்கல் நீங்கள் முழுமையாக படிக்கணும்னா நம்ம டெலிகிராம் சேனலில் இந்த இந்து தமிழ் அந்த லிங்க் இருக்கு இல்லையா, அதை வந்து ஷேர் பண்ணுறேன். இந்த ஆர்டிக்கல் முழுமையாக வந்து படித்து பாருங்கள், ஓகேங்களா? ஸோ கிட்டத்தட்ட ஒரு 10,000 வேகன்சியாவது group 4ல் வந்து ஃபில் பண்ணுவாங்க நம்ம எதிர்பார்க்குறோம். ஸோ இதனால் வந்து பார்டர் cut off இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்றத நாம எதிர்பார்க்குறோம். ஸோ வருஷம் வருஷம் ஒரு 10,000 வேகன்சியாவது group 4ல் வந்து ஃபில் பண்ணால் மட்டும்தான் வந்து கண்டிப்பாக tnpsc ஆஸ்பிரண்ட் நிறைய பேருக்கு வந்து வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எல்லாரோட எதிர்பார்ப்பும் அதுதான். ஸோ நாமளும் இது வந்து கோரிக்கையை வச்சு சப்போர்ட்லாம் பண்ணியிருந்தோம், நீங்களும் வந்து பார்த்துருப்பீங்க, ரைட்டா? ஸோ இந்த செய்தியை உங்களுக்கு வந்து நாங்கள் ஷேர் பண்ணுறதா இந்த நாங்கள் மேக் பண்ணோம். நிறைய நண்பர்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா அக்டோபர் வருது, அக்டோபர்னா அக்டோபர் தொடக்கத்திலே சார் கொடுத்துருவாங்களா சார், எப்போ சார் வரும் அப்படின்னு மாதிரிலாம் கேட்குறீங்க. ஸோ ஃபிக்ஸ்டாக நம்ம டேட் சொல்ல முடியாது. ஆக்சுவலாக வந்து அக்டோபர் அப்படின்றதே அவங்க ஜனவரின்னு சொன்னாங்க இல்லையா, அது அக்டோபரில் முன்கூட்டியே கொடுக்குறதா பிளான் பண்ணியிருக்காங்க, ரைட்டா? ஸோ அப்படின்னு பார்க்கும்பொழுது நம்ம அக்டோபர் தொடக்கத்தில் எதிர்பார்க்க முடியாது, அக்டோபரோட இறுதியில் கொடுப்பதற்கு முயற்சி பண்ணலாம். அதுவும் ஒரு டென்டேட்டிவ் தான், ரைட்டா? ஸோ இந்த மந்தோட எண்டில் நமக்கு வந்து group 4 result வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. result கொடுப்பதற்கு முன்னாடி வேகன்சியே ஒரு குறிப்பிட்ட வேகன்சி வந்து கண்டிப்பாக வந்து இன்க்ரீஸ் பண்ணுவாங்கன்ற நம்பிக்கை நமக்கு இருக்குது. இந்த செய்தி உங்களுக்கு ஷேர் பண்ணுறதுக்காக தான் இந்த வீடியோ நாங்கள் மேக் பண்ணோம். நீங்கள் group 4 எழுதிட்டு வெயிட் பண்ணுறீங்க அப்படின்னா என்ன cut off வச்சுருக்கீங்க, 200க்கு எத்தனை கொஸ்டின் சரியாக அட்டன் பண்ணி நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்றத கமெண்ட்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.